Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ரோஷியை காமிக்கிறாங்க. அவளுமே அந்த இடத்துக்கு வந்திருப்பா இல்லையா, இவங்க எல்லாருமே அந்த வீட்டுல சண்டை போட்டிருக்காங்க. பேபியுமே இது என்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருந்து வெளியில போக பாக்குறாங்க. இவளுமே அவ சக்தியை வச்சு அந்த கதவை அடைச்சிடுறா. அதுக்கப்புறம் அந்த பேபியுமே இது என்ன மென்டல் ஆஸ்பத்திரியா இல்ல வீடு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும்போது இவங்களுமே இப்ப நான் என்னத்தான் பண்றது ரூபினாமா அப்படின்னு கேட்க, அப்ப நம்ம ஹீரோயின்மே சார்ஜினை பாத்துட்டாங்க. இங்க பாருங்க அங்கதான் அந்த சார்ஜின் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ரூபினாமாவுமே நீ கவலைப்படாதம்மா, அந்த சார்ஜனை நீங்க பார்த்தேன்னா நீ போ அர்மான் கிட்ட போ, அர்மானுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட போது, நான் இவங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்ல, உடனே அவளுமே ரூமுக்கு வாரா, கையில அந்த ஜூஸ் எடுத்துட்டுமே. அப்ப பார்த்தா அல்லாக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீங்க நல்ல வேளை அர்மான் கிட்ட இருக்கீங்க அமன் அப்படின்னு சொல்லிட்டு அமன் கிட்ட போய் அமனை தொடுறா. அமன் ஒரு அடி அடிச்சிடுறான், அப்படியே கீழே வந்து விழுந்துடுறான். என்னாச்சு அமன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, அங்க பார்த்தா அவன் கண் அப்படி மாறி இருக்கு. எஸ், அந்த ஜார்ஜினுடைய கட்டுப்பாட்டுல தான் நம்ம அமனுமே இருக்கான். இதெல்லாம் தெரியாத இவளுமே என்னாச்சு அமன், நீங்க ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்றீங்க, நான் இப்பவுமே சொல்றேன் அந்த ஜூஸை குடிங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த ஜின்னுமே நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது, நீ என்ன செஞ்சாலும் என்னால சரியாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஐயோ அமன், நீங்க தயவு செஞ்சு அந்த ஜார்ஜின் கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில வாங்க, நம்ம நம்ம குழந்தைய பாதுகாக்கணும், வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு இவ எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பாக்குறா. ஆனா அந்த அமன் கன்வின்ஸ் ஆகவே மாட்டேன்றான். அதுக்கப்புறம் இவளுமே எவ்வளவோ ட்ரை பண்றா. அந்த அமனுமே வந்து அவளை ஒரு தள்ளு தள்ளி விட்டுடுறான். கண்ணாடிக்கு அங்க போய் விழுந்து இவளுக்குமே சரியான காயம். அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு இருக்கான். இவளுமே ப்ளீஸ் அர்மானை மட்டும் தூக்காதீங்க, ப்ளீஸ் அமன் இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்க கண்டிப்பா வருத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவனுமே நான் ஏன் உன் பேச்ச கேட்கணும், ஃபர்ஸ்ட் நான் அந்த ஜின்னுட்டு இந்த குழந்தைய கொடுக்கணும், அப்பந்தான் நல்லா இருக்கும்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். இவளுமே ப்ளீஸ் அமன் வேணாம் அமன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுமே பிள்ளையை தூக்கிட்டு கீழே வந்துட்டான். இவளுமே பின்னாடியே ஓடி வாரா. அவனுமே அந்த கதவை திறந்து போக பாக்குறான். இவளுமே அவசக்தியை வச்சு அந்த கதவை அடைச்சிடுறா. ப்ளீஸ் அமன் நான் சொல்றதை கேளுங்க, குழந்தை அமன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே நக்கலா சிரிச்சுட்டு இருக்கான். அங்க இவங்க எல்லாருமே மைண்டு சரியில்லாம தான் இருக்காங்க. அங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சண்டை போட்டு இருக்காங்க. அப்ப மஹிராவுமே வந்து நீங்க அந்த குழந்தைய எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க அந்த குழந்தைய வச்சு விளையாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நம்ம ஹீரோயினுக்கு டென்ஷன் ஆகுது. குழந்தைய வச்சு இவங்க என்ன விளையாடுவாங்களா அப்படின்ற மாதிரி அவ பாட்டு இருக்க. ஆனா அமனும் சாஜின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கான், அவன் என்னத்தான் செய்வான், அதனால அந்த குழந்தைய கொடுக்குறேன்ற மாதிரி சொல்ல இவளுமே வேணாமன் ப்ளீஸ் அமன் ப்ளீஸ் அமன் அப்படின்லாம் சொல்றா. அதுக்கப்புறம் அமனுமே அந்த குழந்தைய தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அப்படி லைட்டா தூக்கி போடுறான். நம்ம ஹீரோயின் குழந்தை இல்ல, சோ அப்படியே புடிச்சிடுறாங்க. அப்படியே இந்த சைடு சயரிய காமிக்கிறாங்க. அவளுமே ரெஹான் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ரெஹான ஒரு டிவைஸ் நோட்டம் பார்க்கும் இல்லையா, அந்த டிவைஸ் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு ரெஹானுமே இந்த டிவைஸ் எதுக்கு இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஷயரியுமே ஒருவேளை உங்க எக்ஸ் லவர் தான் உங்களை பாக்குறதுக்காக வேண்டி இந்த டிவைஸை விட்டுருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த டிவைஸை ஒரு கேப்சர்ல புடிச்சு வைக்கிறா. பார்த்தா அந்த டிவைஸ் வெளியில வந்து அந்த டிவைஸ்குள்ள இருந்து ஒரு ரெஃப்ளெக்ஷனை காமிச்சிட்டு இருக்கு. அந்த ரெஃப்ளெக்ஷனுமே ஜின்னும் நம்ம நட்டாஷாவும் பேசிட்டு இருக்கிறது தான். அப்ப ஜின்னுமே சொல்லுது, நீ அந்த வீட்டுக்கு அந்த லேம்ப் அனுப்புன தானே அப்படின்னு. சோ அந்த ஜின்னுடைய பிளான் தான் இது ஃபுல்லாமே. அப்ப இவளுமே ஆமா நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த ஜின்னுமே யாராலையும் என்னுடைய பேரை கண்டுபிடிக்கவே முடியாது, யாருக்குமே என்னுடைய பேரு தெரியாது, ஆனா ஒரே ஒரு இடத்த தவிர அப்படின்னு சொல்லிட்டு ஹில் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லிடுது. சோ நெருப்பு காடு நெருப்பு கோகை அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அந்த இடத்துல அந்த டிவைஸ் கட் ஆயிடுது. தென் அந்த சைடு நட்டாசா வந்து இந்த டிவைஸை வந்து அப்படியே எடுத்துக்க பாக்குறா. ஆனா ரேஹானால இது தடுக்கவுமே முடியல. அந்த டிவைஸை ஃபுல்லா எடுத்துக்கிட்டா. நான் தான் சீக்ரெட்னு சொன்னல பேபி, சோ சீக்ரெட் தான், உனக்கு என்ன தெரியும் இப்போ? ஹில் ஆஃப் ஃபயர் மட்டும் தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. இதை வச்சு நீ அந்த ஜின்னுடைய பேரை கண்டுபிடிக்க போறியா என்ன அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு போறா. தென் அப்படி இந்த பக்கம் நம்ம ரோஷியை காமிக்கிறாங்க. அவளுமே ப்ளீஸ் அமன், நீங்க அந்த ஜார்ஜினோட கட்டுப்பாட்டுல இருந்து வாங்க, வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனுமே அந்த ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கா. இவளுமே எங்க நான் சொல்றது எங்க நீங்க கேட்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது அவனுமே சரி நம்மளுக்குள்ள ஒரு பெட்டு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டு இருக்கான். இவளுமே என்ன பெட்டு அப்படின்ற மாதிரி கேட்க உனக்கும் எனக்கும் ஃபைட் நடக்க போகுது அப்படின்னு சொல்றான். அங்க உள்ள எல்லாருமே சிரிச்சுட்டு சந்தோஷமா ஃபைட்டு ஃபைட்டு அவன் தான் ஜெயிப்பான் அப்படின்ற மாதிரிலாம் லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அப்ப இவளுமே சரி நானும் இந்த ஃபைட்டுக்கு ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படி ஃபைட்டுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பா. அப்ப ரூபினா அம்மாவுமே வந்து நீ என்ன காரியம் பண்ற ரோஷினி, அவனை உன்னால ஜெயிக்க முடியுமா, அவன் ரொம்ப பலசாலிமா, அவன் ஜின்னா இருக்கான் அப்படின்னு சொல்லவுமே இப்ப ஜெயிக்கிறது தோக்குறதுலாம் மேட்ரு இல்ல ரூபினாமா, நான் எப்படியாச்சும் என்னுடைய குடும்பத்தை காப்பாத்தணும் அந்த ஜார்ஜென்ட் இருந்து, அதுக்கு எனக்கு வேற வழி தெரியல ரூபினாமா, ப்ளீஸ் என் கண்ணில் அந்த கயிறை கட்டி விடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களுமே கயிறை கட்டி விட்டுடுறாங்க. தென் அவளுமே கயிறோட பிள்ளைய ஒரு சைடு வயித்துல வச்சுட்டு அப்படியே வந்துட்டு இருப்பா. அப்பவுமே அவன் சொல்றான், நீ என்ன கண்ணை மூடிட்டு விளையாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, கண்ணை மூடினா தானே அந்த ஜார்ஜினோடைய கட்டுப்பாட்டுல இருந்து நம்ம ஹீரோயின் வந்து உள்ள போக முடியாது, அதனால அவ கண்ணை மூடிட்டு வந்திருப்பா. இப்போ ஃபைட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவ கூப்பிட நோன்னி ஸ்டார்ட் அப்படிலாம் சொல்லிட்டு இவங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோவுமே நேரா அவகிட்ட அடிக்க போறான், அவ தள்ளிடுறான், நேரா அவன் சோஃபா கிட்டேயே போய் விழுந்துடுறான். இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல ஷயாரியுமே நம்ம இப்ப என்ன பண்றது, அந்த நெருப்பு குகையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்ல ரேஹானுமே நம்ம ரூபினா அம்மாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூபினா அம்மாக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களுமே எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாதுப்பா பெருசா, ஆனா வந்து நீ வந்து ஒரு ப்ளூ பேரட் இருக்கும் அதுட்ட போய் கேளு, நிச்சயமா அது உனக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்ல, வீட்டுல வந்து என்னதான் நடக்கு ரூபினாமா அப்படின்னு அவன் கேட்க, வீட்டுல எங்க கொஞ்சம் பிரச்சனையாதான்ப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவனும் நான் வேணா வரட்டுமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நீ வந்து நீ அந்த ஜின்னுடைய பேரை கண்டுபிடிச்சு நீ வீட்டுக்கு வாப்பா, நான் இங்க சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம அம்மனுமே அவனுடைய பவர்ஸை யூஸ் பண்ணும்போது இல்ல இல்ல இது வந்து கேம் கிடையாது, அவங்களுடைய பவர்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, நேர்மையா மட்டும்தான் விளையாடணும் அப்படின்ற மாதிரி ரூபினாமா சொல்ல சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு நம்ம ஹீரோயின் அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அவனை அப்படி சங்கிலியால கட்டிடுறா. அப்ப அந்த ஜார்ஜனுமே நேரா வந்து நீ தப்பு பண்ணிட்டாயானா, நீ உன்னுடைய பவர்ஸை யூஸ் பண்ணிருக்க கூடாது, போட்டினா போட்டி தானப்பா, நீ என்ன இப்படிலாம் நீ வந்து சீட் பண்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா நம்ம ரோஷிக்கோ வேற வழி இல்ல, பிள்ளைய தனியா கலட்டி வச்சுட்டு நான் சொல்றதை கேளுங்க அமன், ப்ளீஸ் அமன், உங்களுக்கு நம்ம குழந்தைய ஹர்ட் பண்ண ஒரு நாள் மனசு வராது, அந்த குழந்தைக்காக நீங்க உயிரை விட கூட தயாரா இருந்தீங்க அமன், கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ஜின்னோடைய கட்டுப்பாட்டுல இருந்து நீங்க வெளியில வாங்க அமன், ப்ளீஸ் அமன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் அந்த சங்கிலியை ஓபன் பண்ணி விடுறா. தென் அவனுமே ஓடி வந்து அந்த குழந்தைய தூக்கி வீச பாக்குறான். அப்ப கொஞ்சம் அவனுக்கு யோசனை வருது, நம்ம குழந்தை, நம்ம இந்த குழந்தைக்காக தான் நம்ம உயிரையே விட்டோமே, அந்த குழந்தையவா நம்ம இப்படி பண்றோம் அப்படின்ற மாதிரி அவன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறான். இங்க அப்படியே ரேஹானை காமிக்கிறாங்க. அவனுமே இந்த ரூபினா அம்மா சொன்ன மாதிரி அந்த ப்ளூ பேரட் தேடி தான் போயிட்டு இருப்பான். அந்த இடத்துல ஒரு சவனை பாக்குறாங்க. ஸோ அவனுமே இவங்க பேசுறதே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கான். அப்ப ஷயரியுமே நீ என்ன என்கிட்ட வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா, என்ன டீஸ் பண்றியா, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ரேஹானுமே வந்து அட ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, நீங்க எங்களுக்கு வழிகாட்டுங்க, அந்த ப்ளூ பேரட் எங்க இருக்கு கூட்டி போங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல அந்த பையலுமே ப்ளூ பேரட் எங்க இருக்குன்னு காமிக்க வந்தா அங்க ஒரு பேரட் இருக்கு. தென் அப்படியே இவங்க அந்த சீன்ல அந்த பேரட்டுமே ஒரு குகையை நோக்கி கூட்டிட்டு வருது. அந்த பேரட் வேற யாருமே இல்லை, இந்த மனுஷன் தான் போல. தென் அவனுமே இந்த குகைக்குள்ள நீங்க போய் தேடுற விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாட்டு போயிருந்தான். தென் இப்படி பார்த்துட்டு ஷயரியுமே இந்த குகைக்குள்ள நம்ம கண்டிப்பா போகணுமா, ஜின்னு ஒரு வேளை உள்ள இருக்குமா அப்படின்னு கேட்க ரேஹானுமே கண்டிப்பா ஜின்னு இருக்காது, வா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க அந்த சீன் கட் ஆகுது. அப்படியே அவனுமே குழந்தைய வச்சுட்டு இருந்தான் இல்லையா, சோ தூக்கி போட தான் வந்தான். அப்படி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாட்டு அந்த ஜின்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில வந்துட்டான். அதனால அவன் குடும்பத்துல உள்ள எல்லாருமே சரியாயிட்டாங்க. அந்த ஜின்னு கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிட்டு இருக்கு. நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அந்த ஜின் சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுமே நாங்க உன்னை தோக்கடிச்சிட்டோம், ஒழுங்கு மரியாதையா ஜின்னுடைய பேர் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க எல்லுன்னு சொல்லிட்டு அவனுமே மறைஞ்சிருதான். வீட்டுல உள்ளவங்களும் ஃபர்ஸ்ட் உள்ள அந்த ஸ்பைடர் ஜின்னும் எல்லுன்னு தான் சொல்லுச்சு, இந்த ஜாட் ஜின்னும் எல்லுன்னு தான் சொல்லுச்சு. இப்போ என்ன அதான் பண்றது இந்த ஜின்னுடைய பேரை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜின்னுடைய பேரை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.